வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கமருதீன் வந்து சாண்ட்ராவை பொறுக்கி அப்படின்றாரு. நீ யாரடி நீ என்னை பத்தி பேசுறதுக்கு அப்படிங்கிறாரு. நீ உன்ன மாதிரியாடா நான் பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்கேன்னு இவங்க சொல்றாங்க. இப்படி பல சம்பவங்கள். அதே போல பார்வதி வந்து இவங்களை கீழே தள்ளி விட்டாங்க அப்படிங்கிற செய்திலாம் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் ப்ரமோ ஒன் வந்து அவங்க பார்வதி பக்கத்துல உட்காந்துருக்காங்க, அதுக்கு பக்கத்துல சபரி நினைக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த பக்கம் கமருதீன் உட்காந்துருக்காரு. ஸோ ஒன்பது பேரும் அந்த காருக்குள்ள இருக்காங்க. யார் யார் எங்க இருக்காங்கன்னு தெரியல. பட் ஒவ்வொருத்தரா கீழே இறங்கியிருக்காங்க. பட் திவ்யா கதை என்னன்னு தெரியல. திவ்யா உள்ள இருக்கிற மாதிரி காட்டல. திவ்யா முன்னாடி இறங்கிட்டாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு கேமு அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த டாஸ்க்ல வந்து அரோரா ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. சபரி, கமருதீன், பார்வதி, சாண்ட்ராவும் ஜெயிக்கிற மாதிரி தான் ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த அஞ்சு பேருக்கு தான் வாய்ப்பு. யார் வந்து ஒன்பது பாயிண்ட் எடுத்தாலும் அவங்க வின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு போல இருக்கு. அதனால இவங்களுக்குள்ள பயங்கர கடும் போட்டி. அதுக்குதான் கமருதீன் வந்து பயங்கரமா திட்டுறான் இவங்களை, சாண்ட்ராவை. பட் பார்வதி அதுக்கு ஒத்து ஊதுறாங்க, ஏ போடி வேலையை பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. புறம்போக்கு பொறுக்கி அப்படின்னு எது ஏதோ வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாரு. அப்போ கமருதீனுக்கு ரெட் கார்டே கொடுக்கலாம் என்ன கேட்டீங்கன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு வார்த்தைகள் பண்றாரு. அது தள்ளி விட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க இவங்க சாண்ட்ரா அப்படின்லாம் சொல்றாங்க. ஒருவேளை அவங்க மருத்துவமனைக்கு சென்ற ஒரு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா கமருதீனுக்கோ அல்லது பார்வதிக்கோ ஒரு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கலாமோ அப்படின்னா, அது ப்ரமோல எதுவும் நம்ம காட்டல. பட் ஆனா அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷன் தான் இருக்கு பாக்குறதுக்கு. பட் அப்படி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா எவ்வளவு கேவலமா பேசுறாரு பாருங்களேன் நம்ம கமருதீன். கமருதீன்லாம் வந்து நம்ம கேரக்டர்லெஸ் பையனா தான் நமக்கு பார்க்க வேண்டியதா இருக்கு. கேட்டா அவருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க மக்கள், என்ன பண்றது? அதுவும் பார்வதிலாம் வந்து பச்சை துரோகி அப்படின்னா பச்சை துரோகி பார்வதினே பேர் வைக்கலாம். ஏன்னா அந்த மாதிரிதான் பண்றாங்க அவங்க, பச்சை துரோகி பார்வதி. ஏன்னா சாண்ட்ரா கிட்ட அவ்வளவு நல்லா பேசியிருந்த ஒரு ஆளு இன்னைக்கு சாண்ட்ராக்கு எதிரி அப்படின்னா அவங்களோட உண்மை முகம் தெரிய வருது பாருங்க. பார்வதி வந்து உண்மையா இல்லைங்கிறது கிளீனா தெரிய வருதுங்க. அதுதான் நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், பார்வதியை நம்பாதீங்க, கமருதீன் அவங்களோட சேர்ந்தா அவனும் கெட்டு போயிடுவான் அப்படின்னு தான் நான் சொன்னேன். கமருதீன் வந்து டாப் த்ரீல வரணும்னு ஆசைப்பட்டோம் நம்ம. ஆனா அவன் பண்றதை பார்த்தா இதெல்லாம் நடக்காது போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு. கமருதீன் வெளில அனுப்பிச்சிருவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் தான் இருக்கு. பட் பார்க்கலாம் இதுல என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. ஓகே கைஸ், இது பார்வதி, கமருதீன், சாண்ட்ரா இவங்க மூணு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க கார் டாஸ்க்ல. ஸோ அதுல யார் வெளியே போக போறாங்க அப்படிங்கறத பொறுத்தது தான் இங்க இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிற பதிவிடுங்கள். அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you, bye.